கும்பம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 மே மாதம் 14ஆம் தேதி நிகழவிருக்கும் குருபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பார்த்து பலப்படுத்துவதால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் குரு ஐந்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். குருவின் பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு. என்றாலும் கூட உங்களுடைய ஜென்மராசிக்கு குருவின் பார்வை கிடைப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. ஏனெனில் குரு தன்னுடைய 9ஆம் பார்வையான பாக்கிய பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு உருவானாலும் அவை அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் கண்டிப்பாகவே நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ஜென்மராசிக்கு குருவின் பார்வை நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், புதுக்கடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் இழந்த அனைத்தையும் மீட்பது மட்டுமில்லாமல் புதிய சொத்துக்கள் வாங்குவது போன்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது மட்டுமில்லாமல் ஆபரண ஆடை சேர்க்கையிலும் முதலீடுகளை செய்து சேமித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாக குரு தெளிவுபடுத்துகிறார். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் முழுவதுமாக நீங்கும். புதிய சொத்துக்களை வாங்கி மகிழுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே ஏற்படும். அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் முழுவதுமாக நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே இனிதாக நிறைய அமைவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு தன்னுடைய சுபபார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குகிறார். குரு நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல வெற்றி யோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் தன பண லாபங்கள் நிறைய உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் 5 ஆண்டுகளில் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான விடுதலை கிடைக்கக்கூடிய விதத்தில் குருவின் பெயர்ச்சி என்பது உங்களுக்கு அற்புதமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் லோகங்களையும் உங்களுக்கு குரு அள்ளிக் கொடுக்கிறார். ஐந்தாம் இடத்தை குரு பலப்படுத்துவதால் நீங்கள் நினைத்ததை நினைத்தபடியே துரிதமாக துல்லியமாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உங்களுடைய மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அற்புதமான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் குரு அள்ளிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இனிமையையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குகிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் நுழைந்து சஞ்சரிப்பது என்பது அபாரமான அபரிவிதமான யோகங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார்.
ஏழரை சனி காலகட்டத்தில் கடுமையான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டத்தில் மாட்டித்தவித்துக் கொண்டிருந்த கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜென்மசனி முடிவது மட்டுமல்லாமல் இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவது என்பது பிரம்மாண்டமான அதிரடியான உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளை குரு உங்களுக்கு அற்புதமாக அள்ளிக் கொடுக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பாதசனியாக அமர்ந்து கொண்டு இதுவரையில் ஜென்மசனி காலகட்டத்தில் ஏற்பட்ட இழப்புகள் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் விளக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அருமையான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு நவகிரகங்களின் அரசன் வானியல் தலைவன் என்றும் திகழக்கூடிய குரு கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வாழ்க்கையில் நேர்வழியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு பலமான அதிர்ஷ்ட யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய முதல் தர கிரகமாக குரு திகழ்கிறார். எனவேதான் குரு பெயர்ச்சி மிகவும் உன்னிப்பாக அதிக அளவிலான எதிர்பார்ப்புகளுடன் கவனிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. தற்போது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனியின் கடைசி காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான அமோகமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் அஸ்திவாரம் போடுகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே உங்களுடைய மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் காரிய தடை தாமதங்கள் சிக்கல்கள் என எல்லாமே உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் இனிமையும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே உண்டு என்பதை பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாமிடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். எனவே அதிக அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இக்கட்டுகள் சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் என அனைத்துமே அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் இனிதாக நிறைய கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் பெறுவதற்கான முதல் தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளுடைய எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும்.
குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யம் பெருகும். குடும்ப வருமானங்கள் அதிகரிப்பதற்கான நல்லபல நிகழ்வுகள் கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்லபல அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் உண்டு. இந்த தருணத்தில் பணவரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகும். பொருளாதார நிலை உயர்வதில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் ராகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ராகு குருவின் பார்வையோடு ஜென்மத்தில் பயணிப்பதால் சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த மாதிரியாக மற்ற கிரகங்களின் அமைப்பு சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குருவும் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்குகிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள ஒருமுறை ஆலங்குடிக்குச் சென்று ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குருபகவானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.